வீட்டிற்குள் ஒரு நூற்புழு வருவது பலருக்கு பயத்தையோ அல்லது வெறுப்பையோ ஏற்படுத்துகிறது. ஆனால் அதன் வருகைக்குப் பின்னால் ஏதாவது மத, ஆன்மீகம் மற்றும் வாஸ்து தொடர்பான முக்கியத்துவம் இருக்கக்கூடும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையின் மர்மங்கள், ஜோதிட அறிகுறிகள் மற்றும் பண்டைய நம்பிக்கைகளைப் பற்றி விவாதிக்கும் எங்கள் யூடியூப் சேனலுக்கு வருக. இன்று வீட்டில் ஒரு நூற்புழுவின் அர்த்தத்தைப் பற்றி விவாதிப்போம். அது நல்ல சகுனமா அல்லது கெட்ட சகுனமா? இந்த மர்மமான தலைப்பை விரிவாக ஆராய்வோம். முதலில் ஒரு நூற்புழு என்றால் என்ன என்பதை புரிந்துகொள்வோம். ஒரு நூற்புழு என்பது பல கால்களைக் கொண்ட ஒரு சிறிய, ஊர்ந்து செல்லும் பூச்சி. இது பொதுவாக இருண்ட, ஈரமான மற்றும் குளிர்ந்த இடங்களை விரும்புகிறது. இது இரவில் சுறுசுறுப்பாக இருக்கும் மற்றும் மூலைகளிலும், சுவர்களுக்குப் பின்னால் அல்லது பகலில் தரையின் கீழும் ஒளிந்து கொள்ளும். அறிவியல் ரீதியாக, வீட்டிற்குள் அதன் வருகை வானிலை மாற்றங்கள், ஈரப்பதம் அல்லது தூய்மையின்மையின் அறிகுறியாகும். இருப்பினும், மத மற்றும் ஆன்மீகக் கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது, ஒரு நூற்புழுவின் வருகை பல ஆழமான அர்த்தங்களைக் கொண்டுள்ளது. வாஸ்து சாஸ்திரத்தின் படி, ஒரு வீட்டில் ஒரு நூற்புழு திடீரென தோன்றுவது ஒரு ஆற்றல்மிக்க ஏற்றத்தாழ்வை குறிக்கிறது. பொதுவாக எதிர்மறை ஆற்றல் அதிகமாக உள்ள பகுதிகளில் சதகம் தோன்றும். சதகம் தெய்வங்களுடன் தொடர்புடையது அல்ல, மாறாக கிரக நிலைகளுடன் தொடர்புடையது என்றும் நம்பப்படுகிறது. அவை மீண்டும் மீண்டும் தோன்றினால், அது வீட்டில் ராகு அல்லது கேதுவின் அதிகரித்த செல்வாக்கை குறிக்கிறது. ராகு மற்றும் கேதுவுடன் தொடர்புடைய ஆற்றல்கள் மர்மமானவை, புதிரானவை மற்றும் மாறக்கூடியவை. எனவே சதகம் மீண்டும் மீண்டும் தோன்றுவது உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை குறிக்கிறது. அது பணம், உறவுகள் அல்லது இடமாற்றம் சம்பந்தப்பட்டதா என்பதை பொருட்படுத்தாமல். சில புராணங்களும் நாட்டுப்புற நம்பிக்கைகளும், ஒரு சதகம் எங்கு காணப்பட்டாலும், அங்கு மறைக்கப்பட்ட புதையல் அல்லது ஒரு ரகசியம் இருப்பதாக கூறுகின்றன. வீட்டைச் சுற்றி சில பழைய எதிர்மறை சக்தி அல்லது அடக்கப்பட்ட ஆற்றல் செயல்படுத்தப்படுவதற்கான அறிகுறியாகும், அதை சுத்திகரிக்க வேண்டும். இந்த காரணத்திற்காக பலர் கங்கை நீரை தெளிக்கிறார்கள் அல்லது ஒரு விளக்கை ஏற்றி, சதகம் பார்த்த பிறகு மந்திரங்களை உச்சரிக்கிறார்கள். இப்போது நல்ல மற்றும் கெட்ட சகுனங்களைப் பற்றி பேசலாம். பகலில் குறிப்பாக காலையில் ஒரு சதகம் காணப்பட்டு, அது தானாகவே வீட்டை விட்டு வெளியேறினால், அது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. இதன் பொருள் எதிர்மறையானது வீட்டை விட்டு வெளியேறுகிறது, பழைய தடைகள் அகற்றப்படுகின்றன, மேலும் புதிய நல்ல நேரங்கள் வரவிருக்கின்றன. இருப்பினும், அது திடீரென்று இரவில் தோன்றி யாரையாவது கடித்தால் அல்லது பயமுறுத்தினால், அது ஒரு அபசகுன அறிகுறியாகும். வீட்டில் மன அழுத்தம், மன பதட்டம் அல்லது கிரக தாக்கங்களின் செல்வாக்கு அதிகரித்து வருகிறது என்று அர்த்தம். பல ஜோதிடர்களின் கூற்றுப்படி, ஒரு வழிபாட்டுத் தலத்திற்கு அருகில் அல்லது துளசி செடிக்கு அருகில் ஒரு சதகம் காணப்பட்டால், தெய்வங்கள் வரவிருக்கும் பேரழிவைப் பற்றி உங்களுக்கு எச்சரிக்கின்றன என்று அர்த்தம். இதுபோன்ற சூழ்நிலையில், ஒரு ஹவன் நெருப்பு யாகம் அல்லது பூஜை வழிபாடு உடனடியாக செய்யப்பட வேண்டும். இருப்பினும், சமையலறையில் ஒரு சதகம் காணப்பட்டால், அது வீட்டில் உணவு மற்றும் லட்சுமியுடன் தொடர்புடைய அறிகுறியாகும்.
இதன் பொருள் சில நிதி சிக்கல்கள் அல்லது அதிகரித்த செலவுகள் ஏற்படலாம். இதுபோன்ற நேரங்களில் ஒருவர் லட்சுமி தேவியை வணங்கி ஸ்ரீ சூக்தம் ஸ்ரீ சூக்தம் என்ற புனித நூல் ஓத வேண்டும். இப்போது வீட்டில் ஒரு சதகம் மீண்டும் மீண்டும் காணப்பட்டால் என்ன செய்வது என்று விவாதிப்போம். முதலில் உங்கள் வீட்டின் மூலைகளை உலர்ந்ததாகவும் சுத்தமாகவும் வைத்திருங்கள். ஈரப்பதமும் அழுக்கும் அத்தகைய பூச்சிகளை ஈர்க்கின்றன. இருப்பினும் ஆன்மீகக் கண்ணோட்டத்தில் நீங்கள் உங்கள் வீட்டை சுத்திகரிக்க வேண்டும். ஹவனம் நெருப்பு யாகம், கற்பூரம் எரித்தல், கங்கை நீரைத் தெளித்தல், காலையிலும் மாலையிலும் விளக்கு ஏற்றுதல் ஆகியவை மிகவும் பயனுள்ள தீர்வுகளாகும். உங்கள் வீட்டில் அடிக்கடி சதகம் தோன்றினால், சனிக்கிழமைகளில் சனி பகவானை வணங்குங்கள். கருப்பு எள் தானம் செய்து ஓம் ஷான் ஷனாய்ச்சராய நமக என்று உச்சரிக்கவும். இது ராகு மற்றும் கேதுவின் செல்வாக்கை குறைத்து, உங்கள் வீட்டின் ஆற்றலை சமநிலைப்படுத்துகிறது. பழமொழிகள் மற்றும் நாட்டுப்புற மரபுகளில் சதகம் மாற்றத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. அதாவது அவை தோன்றும் போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்புமுனை ஏற்படப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த திருப்புமுனை உங்கள் எண்ணங்கள் மற்றும் செயல்களின் திசையை பொறுத்து நேர்மறையாகவோ அல்லது கடினமாகவோ இருக்கலாம். உங்கள் மனமும் வீடும் தூய்மையாக இருந்தால், சதகம் வருவது புதிய ஆற்றல், புதிய வாய்ப்புகள் மற்றும் புதிய வெற்றி உங்கள் கதவை தட்டப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். இதற்கிடையில் வீட்டில் மோதல், கோபம், எதிர்மறை சிந்தனை மற்றும் சோம்பல் போன்ற சூழல் இருந்தால், அது அசுப விளைவை அதிகரிக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் ஒரு நூற்றுவர் தோன்றுவது உங்கள் வாழ்க்கை முறையை மேம்படுத்த வேண்டும் என்பதற்கான எச்சரிக்கையாகும். இல்லையெனில் வரவிருக்கும் காலங்கள் சிரமங்களை கொண்டு வரக்கூடும். ஆன்மீக அர்த்தத்தில் நூற்றுவர் பூமி உறுப்புடன் தொடர்புடையது. மேலும் அதன் செய்தி பூமியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அது வீட்டிற்குள் நுழையும் போது அது நம் வேர்களுடன் இணைக்கவும், பணிவாக இருக்கவும், வாழ்க்கையில் சமநிலையை பராமரிக்கவும் நமக்கு நினைவூட்டுகிறது. இது நம்மைச் சுற்றியுள்ள ஆற்றல்களில் ஏற்படும் மாற்றங்களை பிரதிபலிக்கும் ஒரு சமிக்ஞை உயிரினம். பல பண்டைய நூல்கள் விஷ்ணுவின் வாகனமான சேஷ்நாக் போலவே பூமிக்கு அடியில் உள்ள ஆற்றல்களுடன் நூற்பாலை இணைக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிடுகின்றன. எனவே சிலர் வீட்டிற்குள் நுழைவது சேஷ்நாக்கின் ஆற்றலின் அடையாளம் என்று நம்புகிறார்கள். இது வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை ஊக்குவிக்கிறது. இப்போது நடைமுறை நடவடிக்கைகளைப் பொறுத்தவரை, வீட்டில் ஒரு நூற்பாலை காணப்பட்டால் அதை கொல்லக்கூடாது. அதை மெதுவாக ஒரு கொள்கலனில் வைத்து வெளியே விட வேண்டும். மேலும் ஓம் நம பகவதே வாசுதேவாய என்று உச்சரித்து, கற்பூரம் அல்லது கிராம்புகளை எரிப்பதன் மூலம் வீட்டில் காற்றை சுத்திகரிக்க வேண்டும். இது பூச்சிகளை விரட்டுவது மட்டுமல்லாமல், நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தையும் அதிகரிக்கும். நண்பர்களே, ஒவ்வொரு உயிரினத்தின் இருப்பும் இயற்கையில் ஏதோ ஒரு நோக்கத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது என்பதை நினைவில் கொள்வது அவசியம். நூற்பாலை பிரபஞ்சத்தின் அதே கட்டமைப்பின் ஒரு பகுதியாகும். அதன் திடீர் தோற்றம் வாழ்க்கையில் எதுவும் தற்செயல் நிகழ்வு அல்ல, எல்லாவற்றுக்கும் ஒரு அடையாளம், ஒரு நோக்கம் மற்றும் ஒரு செய்தி உள்ளது என்பதை கற்பிக்கிறது. எனவே உங்கள் வீட்டில் ஒரு நூற்பாலையை கண்டால் பயப்பட வேண்டாம், அதை ஒரு அடையாளமாக எடுத்துக் கொள்ளுங்கள். சுயபரிசோதனை செய்து கொள்ளுங்கள், உங்கள் வீட்டையும் மனதையும் தூய்மைப்படுத்துங்கள்.
ஏனென்றால் மனம் தூய்மையாக இருக்கும்போது, வீடு தானாகவே மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பால் நிரப்பப்படும். இந்த வீடியோவின் செய்தி என்னவென்றால், நூற்பாலை ஒரு சிறிய உயிரினமாக இருந்தாலும், அதன் வருகை பிரபஞ்சத்திலிருந்து ஒரு ஆழமான சமிக்ஞையை கொண்டுள்ளது. மாற்றம் வருகிறது என்று அது நமக்கு சொல்கிறது, நாம் தயாராக இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையிலிருந்து எதிர்மறையை நீக்குவதன் மூலமும், நேர்மறையான சிந்தனையை ஏற்றுக்கொள்வதன் மூலமும், கடவுள் பக்தியில் உறுதியாக இருப்பதன் மூலமும், ஒவ்வொரு கெட்ட சகுனத்தையும் நல்ல ஒன்றாக மாற்ற முடியும். பலர் தங்கள் வீட்டில் ஒரு நூற்புழுவை பார்க்கும்போது பீதி, பயம் அல்லது அதை ஒரு கெட்ட சகுனமாகக் கருதுகிறார்கள். ஆனால் தங்கள் வீட்டில் ஒரு நூற்புழு தோன்றுவது ஒரு பொதுவான பூச்சி மட்டுமல்ல, அதற்கு பின்னால் பல்வேறு மத, ஆன்மீக, அறிவியல் மற்றும் வாஸ்து தொடர்பான காரணங்களும் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? இன்று வீட்டில் ஒரு நூற்புழு தோன்றினால் என்ன செய்வது, என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், அது நம் வாழ்வில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை விரிவாக விவாதிப்போம். இந்த தலைப்பு எவ்வளவு எளிமையானதாகத் தோன்றினாலும், அது நமது சுற்றுப்புறங்கள், கிரக நிலைகள் மற்றும் நமது வீட்டின் ஆற்றல் சமநிலையுடன் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளது. முதலில் ஒரு நூற்புழு உண்மையில் என்ன என்பதை புரிந்துகொள்வோம். ஒரு நூற்புழு என்பது பல கால்கள் மற்றும் மிக வேகமாக ஊர்ந்து செல்லும் நடத்தை கொண்ட ஒரு உயிரினம். இது ஈரமான, இருண்ட மற்றும் குளிர்ந்த இடங்களை விரும்புகிறது. இது பொதுவாக சுவர் மூலைகள், குளியலறைகள், சமையலறைகள், தண்ணீர் குழாய்களுக்கு அருகில் அல்லது தரையின் கீழ் காணப்படும். அறிவியல் ரீதியாக இந்த பூச்சி அதிக ஈரப்பதம், மோசமான தூய்மை அல்லது ஒரு மூலையில் அழுக்கு, ஈரப்பதம் அல்லது மறைந்திருக்கும் பூச்சிகள் இருக்கும்போது வீட்டிற்குள் நுழைகிறது, அதை அது உண்ணும். அதாவது உங்கள் வீட்டில் அடிக்கடி நூற்புழுக்கள் காணப்பட்டால், உங்கள் வீட்டின் தூய்மை மற்றும் காற்றோட்டத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இருப்பினும் இந்திய கலாச்சாரத்தில் எல்லாவற்றையும் வெறும் உடல் ரீதியாக பார்ப்பதில்லை, அதற்கு ஆழமான ஆன்மீக அர்த்தமும் உள்ளது. வாஸ்து சாஸ்திரம் மற்றும் மத நூல்களில் நூற்புழுக்களின் வருகை ஒரு அடையாளமாக கருதப்படுகிறது. ஒரு வீட்டிற்குள் ஒரு நூற்புழு நுழையும் போது, அது எதிர்மறை ஆற்றல் இருப்பதைக் குறிக்கிறது என்று கூறப்படுகிறது. வீட்டில் ஏதேனும் கிரகக்குறை, வடமேற்கு திசையில் ஏற்றத்தாழ்வு அல்லது பழைய பொருளில் எதிர்மறை ஆற்றல் குவிந்திருந்தால், இந்த உயிரினங்கள்தான் அந்த மாற்றத்தை முதலில் உணர்கின்றன. சிறிய உயிரினங்கள் அவ்வப்போது நம் வீட்டிலோ அல்லது வாழ்க்கையிலோ என்ன மாறிக்கொண்டிருக்கிறது என்பது குறித்த சமிக்ஞைகளை நமக்கு வழங்குவது இயற்கையான நடைமுறை. இப்போது கேள்வி எழுகிறது, ஒரு நூற்றுக்கணக்கில் இருப்பதைக் கண்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் அதை கொல்லக்கூடாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு உயிரினமும் கடவுளின் படைப்பு என்றும், தேவையில்லாமல் அதை கொல்வது பாவமாக கருதப்படுகிறது என்றும் நமது வேதங்கள் கூறுகின்றன. எனவே நாம் ஒரு நூற்றுக்கணக்கில் இருப்பதைக் கண்டால், அதை மெதுவாக ஒரு பெட்டி அல்லது துடைப்பத்தால் பிடித்து வீட்டிற்கு வெளியே ஒரு பாதுகாப்பான இடத்தில் விடுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலுக்கு குழு சேரவும். மேலும் இதுபோன்ற மர்மமான மற்றும் மத வீடியோக்களை பெறுவதில் நாங்கள் முதலில் இருப்போம் என்பதற்காக மணி ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். ஜெய் மாதா லட்சுமி, ஜெய் ஷானிதேவ் மற்றும் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.